الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பரந்த இந்த உலகத்தை படைத்து அதில் எண்ணில் அடங்காத படைப்புகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். அத்தனை படைப்புகளிலேயே மிகச்சிறந்த உயர்ந்த அறிவு பெற்று திகழக்கூடிய படைப்பாக மனிதனை ஒன்றாக இந்த உலகத்தில் படைத்திருக்கின்றான். சிறந்த மனிதர்களாக திகழக்கூடிய நம்மை நிரந்தரமாகவே இந்த உலகத்தில் விட்டுவிடாமல் ஒவ்வொரு மனிதருக்கும் குறிப்பிட்ட கால அவகாசத்தை தந்து இந்த உலக வாழ்க்கையை எதை நோக்கி தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதனை இறைவன் சோதிப்பதற்காகவும் இந்த உலகத்தில் ஏராளமான நன்மைகளை கொண்டு நாளை மறுமையில வெற்றடை வந்து வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை நமக்கு இறைவன் தந்திருக்கின்றான். இந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்துல ஆழமாக இருந்தாலும் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரப்படக்கூடிய எல்லாவற்றையும் நாம் கடைபிடித்தே ஆக வேண்டும். இறைவனும் இறை தூதர் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த அடிப்படையிலேயே இந்த உலக வாழ்க்கை என்பது நாம் கவனமான முறையில நாம் செயல்பட வேண்டும். மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் எண்ணற்ற செய்தாலும் நம்முடைய தகப்பனார் அதை நமக்கு வழிகாட்டினாலும் அல்லது நம்முடைய பாசத்தை செலுத்திய தாய் ஒன்றை சொன்னாலும் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை காரியம் செய்தால் அல்லாஹ்விற்கு கோபமுட்ட காரியத்திற்கு செய்துவிட்டு நாம் நரகத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் தள்ளப்படுவோம். அப்ப இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்ட ஒரு மார்க்கம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இஸ்லாம் என்ற மார்க்கம் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மார்க்கம். அப்ப அல்லாஹ் நம்மை வழிநடத்தக்கூடிய இறைவன் நமக்கு இந்த மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில நம்முடைய வாழ்க்கை அமைக்க வேண்டும். இன்றைக்கு இந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
இறைவன் நமக்கு எப்படி வழிகாட்டி தருகிறானோ அந்த அடிப்படையில் இருக்கிறதா? கொள்கைகளில் வேறுபாடாக இருக்கிறது, வணக்க வழிபாடுகளில் வேறுபட்டு இருக்கிறோம். எந்த நன்மையான காரியம் செய்தாலும் கூட இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில செய்யாமல் உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்த செயலை பார்த்து செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இதெல்லாம் எதை நோக்கி நமக்கு காட்டி தருகிறது? இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய மார்க்கத்திலே நாம் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுத்தந்தானோ அப்படி நாம் செய்தால் இறைவனிடத்தில் நாம் நன்மைகளை பெற முடியும். இல்லை, இந்த கொள்கைக்கு இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில செய்யாமல் இறை தூதருக்கு மாற்றமான காரியத்தை ஏதேனும் நாம் செய்தோம் என்றால் தண்டிக்கப்பட்டு நாம் நரகத்துக்கு தள்ளப்படும். ஆனால் இந்த உலகத்துல எடுத்து பாருங்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஆட்கள் பார்த்தால் மார்க்கத்தில் இல்லாத காரியங்கள் தான் செய்கிறார்கள். ஒரு மனிதன் பிறந்த ஒரு குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களை எடுத்து பாருங்கள், அதற்கு சில சடங்குகளை வைத்துக்கொண்டு அதற்கான சில வழிமுறைகளை வைத்துக்கொண்டு பாங்கு சொல்லி அதற்கெல்லாம் சில ஒரு வழிமுறை செய்து செய்யக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்தார்களா? அல்லது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இது நடைமுறையில் இருந்ததா? அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் இதில் அங்கீகாரம் கொடுத்தார்களா என்று நாம் கவனிக்க வேண்டும். ஒரு காரியம் என்ற உலகத்திலே செய்கிறார் என்றால் ஒரு முஸ்லீம் செய்கிறார்கள் என்று பார்க்கக்கூடாது. இந்த காரியத்தில் இந்த மார்க்கத்தில் இருக்கிறதா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி இருக்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்திருக்கிறார்களா என்று நாம பார்க்கணும். இப்படி மார்க்கத்துக்கு மாற்றமான எத்தனையோ காரியம் நம்ம பார்க்கிறோம். ஒரு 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 பெண் ஒரு பெண் ஒரு வயதை அடைந்து விட்டார் என்று சொன்ன அடைந்து விட்டால் அதற்கான சில சடங்குகள் செய்யக்கூடிய நம்ம பார்க்கிறோம். மாற்று மத சமுதாயத்தில் செய்யக்கூடிய அது ஒரு அவருடைய ஒரு கலாச்சாரம். ஆனால் முஸ்லிம் சமுதாயத்தில் இப்படி இருக்கிறதா? அது ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியது. ஒரு மனிதன் இறந்து போய்விட்டால் அவர்கள் மௌத்தா போன பிறகு அவருக்கு செய்ய வேண்டிய கடமை அந்த குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லது அவருடைய உறவினர்களாக இருந்தால் அவருக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை பிரார்த்தனைக்காக கற்றுத் தந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு உறவினர்கள் செய்யக்கூடிய செயல்களை பாருங்கள். மௌத்தாக போன உடனேயே குர்ஆன் ஓதக்கூடியது, அவர்களுக்காக நன்மை சேர்ப்பு சேர்க்கிறோம் என்ற பெயரில் செய்யக்கூடியது, மௌத்தான பிறகு அவருக்காக ஃபாத்தியா ஓதக்கூடியது. இப்படி எல்லா சடங்குகளையும் எடுத்து பார்த்தால் ரசூலுல்லாஹிக்கு மாற்றமாக இந்த சமுதாயம் செய்கிறது. இது ஒரு வணக்கமாகவும் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். காலம் காலமாக ஒன்றை செய்யப்பட்டு செய்து செய்யப்பட்டு வருகிறது. இந்த செயல் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தராத முறையில வந்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இதை செயல்படுகிறார்கள்.
ஆனால் நாம் கவனிக்க வேண்டும், எந்த காரியமாக இருந்தாலும் கூட அது அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறானா நம்ம பார்க்கணும். ஒரு காலத்துல நம்ம படிக்க படிப்பு அறிவில்லாத இருந்துச்சு, நம்மிடத்துல குரானை விளங்கக்கூடிய அளவில் இல்லாம இருந்துச்சு. இன்றைக்கு விளங்கக்கூடிய அளவில் இருக்கிறது. தமிழாக்கம் வந்திருக்கிறது, நபி மொழிகள் வந்திருக்கிறது. நம்ம அத்தனையுமே பெற்றிருந்தும் கூட இந்த கொள்கைகளை பின்பற்றுவது விஷயத்துல கவனக்குறைவாக தான் இருக்கிறோம். ஒரு சமுதாயத்துல ஒரு காரியத்தை மார்க்கத்துக்கு முரணாக செயல்படுகிற என்றாலும் கூட அதை எப்படி பார்க்கிறோம்? ஒரு மார்க்கத்தில் இருப்பதை போன்று பார்க்கிறோம். அப்ப எல்லாவற்றையும் நாம் பார்க்க வேண்டும். ஒருவர் தொழில் செய்கிறார் என்று சொன்னால் அந்த தொழில் செய்யக்கூடிய நேரத்துல அதற்கான சில வழிமுறை கையாளுகிறார்கள். ஒரு அஜத்தை கொண்டு போய் அவர்களை பார்க்க ஓதி கடையை திறப்பதற்காக வழிமுறை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எந்த ஒரு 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 வீட்டை குடி போகக்கூடியதாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டிட கட்டிடத்துல ஒரு வீட்டுக்குள்ள போனாலும் கூட அதற்கான சில சடங்குகளை செய்துவிட்டு போகக்கூடிய நம்ம பார்க்கிறோம். இப்படி எல்லாவற்றையும் மார்க்கத்துக்கு முரணாக காரியம் நுழைவதற்குரிய காரணம் என்ன? நம்ம என்ன பார்க்கிறோம்? இந்த காரியம் எல்லாம் நம்முடைய உறவினருடைய வீடுல செய்தார்கள், நம்முடைய அண்டை வீட்டார்களுடைய விஷயங்கள்ல இப்படிதான் செஞ்சாங்க, இதை நம்முடைய வீடுகளிலும் செய்ய வேண்டும் என்ற அந்த சிந்தனையில தள்ளப்படக்கூடிய காரணத்தினால்தான் இது போன்ற மார்க்கத்துக்கு முரணான காரியமாக இருந்தாலும் கூட சர்வசாதாரணமா செய்யக்கூடிய நம்ம பார்க்கிறோம். இப்படி மார்க்கத்துல ரசூலுல்லாஹி அவர்கள் ஏதாவது குறை வைத்து போனார்களா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல ஏதேனும் குறை வைத்து ரசூலுல்லாஹி மரணித்தார்களா என்று பார்த்தால் அதுவுமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன் என்பதற்காக முற்றுப்புள்ளி வைக்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணம் செய்து விட்டேன். அப்ப அல்லாஹ்வே ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறான். இந்த மார்க்கம் என்பது உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய இவ்வளவுதான், இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வணக்க வழிபாடு செய்யக்கூடியது, நான் சொல்லக்கூடிய சட்ட திட்டம் தான் உங்களுடைய வாழ்க்கை நெறியாக பின்பற்றக்கூடியது என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவாதத்தை கொடுக்குறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணம் செய்து விட்டேன். பரிபூர்ணம் செய்து விட்டேன் என்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன? இந்த மார்க்கத்துல ஒன்றை கூட்டும் சேர்க்கவும் கூடாது, மார்க்கத்தின் பெயரால் ஒரு காரியத்தை நுழைக்கும் கூடாது, மார்க்கத்தின் பெயரால் ஒரு காரியத்தை செய்ததுனால அங்கீகாரம் கொடுக்க கூடாது. அல்லாஹ் எதை மார்க்கமாக கற்றுத்தந்தானோ அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை நிறையாக பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நம்ம சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் நபித்துவத்தை மக்கள் மத்தியிலே சொல்கின்ற நேரத்தில் சொன்னதை சொல்லை நம்ம கட்டுப்பட வேண்டும். அவருடைய செயல் நாம் பின்பற்ற வேண்டும். அவர்கள் அங்கீகாரம் கொடுத்தார்களோ அதை மார்க்கமாக எடுக்குமோ தவிர வேற இந்த மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி கிடையாது. நம்ம மொழிந்திருக்கக்கூடிய கலிமாவை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்றோம். அல்லாஹ் வணக்கு தகுதியானவர் அல்ல என்று சொல்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி என்று ஏற்றுக்கிறோம். அப்ப மார்க்கம் என்பது இந்த ரெண்டும் அடிப்படையில் தான் இறைவன் நிர்ணயித்திருக்கிறான் என்றால், இந்த இருவர் இந்த மார்க்கத்தில் எதை சொல்லி தந்திருக்கிறார்களோ அதுதான் நம்முடைய மார்க்கம். இந்த மார்க்கத்து இல்லாத எந்த ஒரு காரியம் செய்தாலும் கூட அல்லாஹ்விடத்தை ஏற்றுக்கொள்ளப்படாது. எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான், வைர இஸ்லாமி தீனன், இந்த மார்க்கத்தில் இல்லாத ஏதேனும் நீங்கள் காரியத்தை செய்தால் லம் துக்பல மின்ஹு, உங்களிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது. நீ மார்க்கத்தை ஏதோ நீ ஒண்ணு செஞ்சிருக்கலாம் மார்க்கத்தின் பேரால், ஆனா ரசூல்லா கற்று காட்டி தரல, அல்லாஹ் எந்த ஒரு உத்தரவும் அந்த மாதிரி போடல. நீங்கள் எடுத்து செய்கின்ற நேரத்துல அது நன்மை என்ற அடிப்படை நீங்கள் செய்தாலும் கூட மறுமையில அதுக்கான அங்கீகாரம் வழங்கப்படாது, அது ஏற்றுக்கொள்ள மாட்டான். கஷ்டப்பட்டு செஞ்சானே, சிரமப்பட்டு அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறானே என்று இறைவன் பார்க்க மாட்டான். எதை பார்ப்பான்? நான் இறைவனாக இருக்கிறேன், நான் கற்று தந்தேனா, அல்லது இந்த தூதர் வாழ்க்கையில ஏதேனும் அதை செய்தார்களா? இந்த இரண்டுக்கு மாற்றமாக செய்தால் அல்லாஹ்விடத்தில் கடுமையான முறையில் தண்டிக்கப்படுவோம் என்பதற்கு அல்லாஹ் சொல்றான். எந்த அளவுக்கு சொல்றான்? அத்து அல்லிமூன பிதீனிக்கும், நீங்க ஒரு விஷயத்தை செய்யறீங்க, மார்க்கத்து இல்லாத ஒன்றை நீங்கள் அதை செய்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டித்தராத ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதை அல்லாஹ் சொல்கின்றான், உங்களுடைய வழிமுறையை எனக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா அல்லாஹ் கேட்கிறான். எதை? இந்த மார்க்கத்தில் இல்லாத எந்த ஒன்றையும் நீங்கள் செய்யக்கூடியது எல்லாம் மார்க்கம் முழுமையாக்கப்பட்ட பிறகு நீங்க ஒன்றை என்றால் அல்லாஹ் கோபம் மூடுகிறான், கோபப்படுகின்றான். அப்ப இந்த மார்க்கத்தை இப்படி செய்யக்கூடியது ஏதாவது அல்லாஹ் யாருக்காவது அதிகாரம் கொடுத்திருக்கிறானா? நம்ம இப்படி இதெல்லாம் நம்முடைய ஒரு சமுதாயத்தை பார்த்து விட்டு இதுவெல்லாம் மார்க்கத்தில் இருப்பதை இருப்பதை போன்று நினைக்கிறோம். மார்க்கத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஏதேனும் கற்றுக் கொடுக்காத ஒன்றை நம் சொல்லிவிட்டார்கள் என்ற காரியத்தை செய்தால், நம்முடைய ஊர்வாசிகள் சொன்னதற்காக ஒரு காரியத்தை செய்தால், நம்முடைய குடும்பத்திற்காக திருப்திப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரியத்தை செய்தால், அல்லாஹ் யாராவது அது மாதிரி அல்லாஹ் யாருக்காவது அது மாதிரி கொடுத்திருக்கிறானா? மார்க்கத்தில் ஒன்றை உண்டாக்குவதற்கும் யாருக்காவது அல்லாஹ் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறானா என்று நாம் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தி ஏராளமான நபிமார்கள் வந்து போனாங்க.
இந்த நபிமார்கள் வந்து போன அத்தனை நபிமார்களுக்கும் ஏதேனும் அல்லாஹ் அதிகாரத்தை கொடுத்தானான்னு பார்த்தால் ஒருவருக்கும் அல்லாஹ் அதிகாரம் கொடுக்கல. என்னுடைய செய்திகளை மக்களுக்கு மத்தியில் சொல்ல வேண்டும் என்ற அந்த பணியை தான் நபிமாரிடத்துல சொன்னான் இறைவன். எந்த அளவுக்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துங்க, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தகப்பனாரா இருக்கிறார், முதல் மனிதராக படைக்கப்பட்டிருக்கிறார், முதல் நபியாக ஆக்கப்படுகிறார். அந்த நபிக்கே, அந்த மனிதருக்கே இந்த மார்க்கத்துல எந்த அதிகாரம் இல்லை என்று அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். நான் தான் இந்த மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி. ஒன்று நீ செய்யக்கூடியதாக இருந்தால் நான் தான் சொல்லணும். ஏதேனும் நீ செய்யக்கூடாது என்று ஒரு முடிவு எடுக்கக்கூடியதாக இருந்தால் நான் தான் முடிவு எடுத்து சொல்வேன் தவிர ஓ விருப்பத்துக்கு ஏற்ப ஓ மனசாட்சிக்கு ஏற்ப நீ செயல்படக்கூடாது என்பதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். எந்த அளவிற்கு அந்த வானத்திலிருந்து தவறு செய்ததற்காக இந்த பூமிக்கு அல்லாஹ் இறக்குறான். யாரே? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரை. அப்ப அனுப்புகின்ற நேரத்துல இவர் முதல் மனிதராக இருக்கிறதுனால இவருக்கு விருப்பப்படக்கூடியதெல்லாம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லிவிடாம அனுப்புகின்ற நேரத்துல சில செய்திகளை சொல்லி அனுப்புறான். குல் அஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, இங்கிலிருந்து இங்க வெளியேறுங்க அப்படி அல்லாஹ் சொல்லி சொல்றான். குல் அஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, இங்கிலிருந்து அனைவரும் வெளியேறுங்க. ஃபஇம்மா யாத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், இருந்து நேர் வழி வரும். எது செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்பது நான் சொல்லுவேன், அதுதான் நீ கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு சொல்லிட்டு சொல்றேன். ஃபமன் தபிய ஹுதாயா ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அந்த வழிமுறையை நீ தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில கடைபிடித்தால்